நிறைய பேத்துக்கு இந்த காய் என்னன்னு தெரிஞ்சிருக்கும். கறிப்பலா குட்டி குட்டியாக இருக்குங்கல்ல, அதான் ஸ்கின் ரிமூவ் பண்ணிட்டு அந்த காயை நல்லா நறுக்கி உடனே தண்ணியில் போட்டுறணும், வாழைத்தண்டு மாதிரி, இல்லைன்னா கருத்து போயிடுவா. இப்போ அதெல்லாம் கட் பண்ணி நான் தண்ணியில் போட்டுட்டேன். ஒரு மிக்சி ஜாரில் 2 துண்டு பட்டை, 2 அன்னாசிப்பூ, 4 கிராம்பு, 3 ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலை, 3 பச்சை மிளகாய், இதோட சின்ன வெங்காயம் ஒரு 10-15, 2 தக்காளி, புதினா மல்லி கொஞ்சம், இஞ்சி ஒரு துண்டு பெருசு, 2 பூண்டு, இது வந்து கொடைக்கானல் பூண்டு, தோலை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே சேர்த்து அரைச்சி வச்சுக்கிட்டேன். இப்போ குக்கர் வச்சு 2 ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். 3 வெங்காயம் நல்லா வதக்குங்க. அப்புறம் அரைச்ச விழுது அதில் சேருங்க, அதையும் நல்லா வதக்குங்க. இது கூட தயிர் கொஞ்சம் சேர்த்துக்கணும். என்ன செய்கிறேன்னு கண்டுபிடிச்சிருப்பீங்க நிறைய பேர், பிரியாணி தாங்க. இன்றைக்கி கறிப்பலா பிரியாணி. இது கூட காஷ்மீரி சில்லி பவுடர் 2 ஸ்பூன், ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், உப்பு தேவையான அளவு, தயிர் சேர்த்துக்கிறேன் ஒரு 3 ஸ்பூன். எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. இதெல்லாம் நல்லா கலந்து வந்து ஓரளவுக்கு கிரேவி பக்கத்துக்கு வந்தோடனே அப்படியே காயை அதில் எடுத்து போடுங்க. ஏன்னா அந்த கறிப்பலா வேகணும். நம்ம அப்படியே எப்பயும் வைக்கிற மாதிரி வச்சோம்னா மற்ற வெஜிடபிள்ஸ்லாம் சிம்மில் வச்சாலே வெந்துடும், இது வேகாது. ஒரு விசில் வச்சு எடுத்துருங்க. எடுத்த பின்னாடி இதுக்கு தேவையான தண்ணி ஊற்றி கொதித்த பின்னாடி அரிசி சேர்த்துக்குங்க. எவ்வளோ ரைஸ் நீங்கள் ஊற வச்சுருக்கீங்களோ, பாஸ்மதினாலும் சரி, இல்லை நீங்கள் ஜீரக சம்பா யூஸ் பண்ணாலும், ஜீரக சம்பா தான் நான் யூஸ் பண்ணுவேன். 1க்கு 2 கணக்கு. நல்லா கொதிச்ச முன்னாடி இந்த அரிசியை சேர்த்து நல்லா கலந்து விட்டு உப்பு காரம் மட்டும் செக் பண்ணி விசில் போடாமல் 10 நிமிஷம் வைங்க. 10 நிமிஷத்தில் வெந்துருச்சான்னு பாருங்கள். லைட்டாக ஒரு காலை கலந்து விட்டு திரும்ப ஒரு 2-3 நிமிஷம் விட்டிங்கன்னா அருமையாக வெந்து வந்துடும். எப்பயும் 10 நிமிஷம் தான் ஆகும். எனக்கு இன்றைக்கி கொஞ்சம் 2-3 நிமிஷம் லேட்டாச்சு. அது வேக வரைக்கும் பொறுமையாக இருக்கணும். இது வெந்து வந்த பின்னாடி சிம்லேயே தான் இருக்கணும், அதை மட்டும் மறந்துடாதீங்க. அரை முடி லெமன் புழிஞ்சு 2 ஸ்பூன் நெய் போட்டு லாஸ்ட்டாக பிரியாணியை உடச்சி விடுங்க. இந்த உடச்சி விடுறது இருக்குது பாருங்களேன், அப்போ தான் அதனோட ஃப்ளேவர். நீங்கள் நெய் சேர்த்திங்கன்னா பளபளப்பு, அந்த புளிப்பு லைட்டாக சேர்க்குறது அந்த காரத்தை குறைக்கும். ஏன்னா 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். காஷ்மீரி சில்லி ரொம்ப காரமாக இருக்காது, இருந்தாலும் லைட்டாக இந்த நெய் போடும்பொழுதும் இந்த லெமன் போடும்பொழுதும் ஃப்ளேவர் சூப்பராக அட்டகாசமாக கிடைக்கும். சிம்பிளாக வேகமாக செய்யலாம். இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிங்கன்னா நார்மலாக நீங்கள் என்ன பிரியாணி வேணாலும் செய்யலாம். இது கறிப்பலா பிரியாணி இல்லைங்க, கறி பிரியாணி மாதிரி அப்படி டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த காய் கிடச்சா நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா இதில் அவ்வளோ ஃபைபர் இருக்குது, அவ்வளோ விட்டமின்ஸ் மினரல்ஸ் இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. கிடைக்கும் பொழுது செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருக்குது பார்க்கும் பொழுதே அப்படி கறி பிரியாணி மாதிரி தாங்க இருக்குது. சாப்பிட்டாலும் அதே டேஸ்ட் தான். அந்த காயுமே அந்த டேஸ்ட் நல்லாவே இருந்தது. நார்மலாக கிரேவி அந்த மாதிரி செய்கிறத விட இந்த மாதிரி பிரியாணி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமான டேஸ்ட்டில் வரும். சிம்பிளாக ஈஸியாக செய்கிறது எப்படின்னா இப்படி தாங்க. ஜாரில் எல்லாத்தையும் அரைச்சி சேர்த்து இந்த மாதிரி வச்சுட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். பிள்ளைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்கங்க.